السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله، ما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, மறுமை நாளின் தன்மைகளை குறித்து தொடர்ந்து நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அந்த தொடரில் ஹவுலுல் நீர் தடாகம் குறித்து வரக்கூடிய இன்னொரு செய்தியை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், குல்து யா ரசூலல்லாஹ் மா ஆனியத்துல் ஹவுல், அந்த நீர் தடாகத்தில் இருக்கக்கூடிய பாத்திரங்கள் என்ன என்று நான் நபியிடத்தில் கேட்டேன். கால வேல் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல்லதி நஃப்சு முஹம்மதின் பியதி, என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், லஆனியத்துஹு அக்ஸர் மின் அததி நுஜூமிஸ் ஸமா, அந்த நீர் தடாகத்தில் வைக்கப்பட்டிருக்கிற பாத்திரங்களுடைய எண்ணிக்கை வானத்தில் மின்னுகிற நட்சத்திரங்களின் எண்ணிக்கையை விட அதிகமாக இருக்கும். கவாக்கிபிஹா, அதில் இருக்கின்ற ஏனைய கோள்களை, கவாக்கிபிஹா, அதனுடைய கோளைகளும் நட்சத்திரங்களின் எண்ணிக்கையை விட அதிகமானதாக இருக்கும். அலா ஃபில் லைலத்தில் முதுலிமத்தில் முஸ்ஹியதி, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அந்த நட்சத்திரங்களுடைய எண்ணிக்கை பௌர்ணமி இல்லாத இரவில், கும்மிருட்டாக இருக்கக்கூடிய இரவில் அதனுடைய நட்சத்திரங்களுடைய எண்ணிக்கையை அதிகமாக நாம் என்ன செய்யலாம், பார்க்கலாம். பௌர்ணமி இரவில் நட்சத்திரங்கள் எண்ணிக்கையை அதிகமாக பார்க்க முடியாது. ஏன்னா இரவு எல்லாமே என்ன செய்யும், வானம் எல்லாமே வெளிச்சமாக இருக்கும். அப்போ பளிச்சுன்னு இருக்கும்போது நட்சத்திரங்கள் தெரியாது.
நல்ல அமாவாசையில நீங்க நட்சத்திரங்களை பார்த்தீங்கன்னு வைங்க, அப்ப அதிகமாக என்ன செய்யும், காட்சி அளிக்கும். அந்த அளவுக்கு நட்சத்திரங்களுடைய எண்ணிக்கையை விட மிக அதிகமானதாக அந்த தடாகத்தில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பாத்திரங்கள், குவளைகளுடைய எண்ணிக்கை இருக்கும் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். ஆனியத்துல் ஜன்னா, அதுதான் சுவனத்தில் இருக்கக்கூடிய பாத்திரமும் அதுதான். இந்த தடாகத்தில் மொண்டு குடிப்பதற்காக வைக்கப்பட்டிருக்கிற இந்த பாத்திரம் இருக்கிறதே, இதுதான் சோனத்திற்கு போனதற்கு பிறகும் நமக்கு தரப்படக்கூடிய குவளையும் பாத்திரமும் கெண்டியுமாக என்ன செய்யும் இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்கிறான், சொர்க்கத்திற்கு போயாச்சுன்னு வைங்க, சொர்க்கத்தில் நாம் எல்லாம் ஆசனங்களில் சாய்ந்து அமர்ந்து அளவலாவிக் கொண்டிருப்போம், சந்தோஷமாக ஒருவரை ஒருவர் முகம் பார்த்து பேசிக் கொண்டிருப்போம். அப்படி பேசிக் கொண்டிருக்கிற போது நமக்கு தேவையான பானங்களை நமக்கு விநியோகம் செய்வதற்காக வேண்டி பருவமடையாத சிறுவர்கள் தட்டுகளிலே என்ன செய்வார்கள், அந்த தங்க தட்டுகளிலும் கூஜாக்களையும் குவளைகளையும் வைத்து கிண்ணங்களையும் வைத்து நமக்கு பரிமாறுவார்கள். யதூஃபு அலைஹிம் வில்தான் முகல்லதும் இதா ரஅய்தஹும் ஹஸிப்தஹும் லூலுஅம் மன்சூரா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான் சூரத்து சஜ்தாவில், யதூஃபு அலைஹிம் வில்தான் முகல்லதும், எப்போதும் அவர்கள் விடலையர்களாகவே இருப்பார்கள், பருவமே அடைய மாட்டார்கள். அப்படிப்பட்ட பருவமடையாத சிறுவர்கள். யதூஃபு அலைஹிம் வில்தான் முகல்லதும் இதா ரஅய்தஹும், அந்த சிறுவர்களை நபியை நீ பார்த்தால் ஹசிப்தஹும் லூலுஅம் மன்சூரா, பரத்தப்பட்ட முத்துக்களை போன்றிருப்பார்கள். அப்படி கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் அந்த சிறுவர்களை. இதையெல்லாம் கற்பனை பண்ணி தான் three star, seven star, ten star, five star ஹோட்டல்களில் சர்வேர்களை என்ன செய்கிறாங்க, வச்சிருக்கிறாங்க. அங்கே வரக்கூடிய பெரிய பெரிய விஐபிகளுக்கு மற்றவங்களுக்கெல்லாம் வந்து பணிவிடை செய்வதற்காக வேண்டி ஆட்களை என்ன செய்கிறாங்க, வச்சிருக்காங்க. ஆட்கள் இல்லாத இடத்துல பெண்கள் என்ன செய்கிறாங்க, தோடிச்சு உள்ளே விட்டு என்ன செய்கிறாங்க, ஹோட்டல் நடத்துகிறாங்க. அப்போ இப்போ இந்த உலகத்திலேயே மனிதன் கற்பனை கெட்டாத வகையில் அவன் உல்லாசமாக தன்னுடைய நாட்களை கழித்துக் கொள்வதற்கு இது மாதிரியான வசதிகளை கண்டுபிடிக்கிற போது அல்லாஹ்வுக்காக வாழ்ந்து அல்லாஹ்வுக்காக மறைந்த நல்லவர்களுக்காக அல்லாஹ் சொர்க்கத்தில் இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாட்டை என்ன செய்திருக்கிறான், செய்து வைத்திருக்கிறான். அங்கும் இந்த பாத்திரம் தான். இந்த ஹவுலில் இருந்து மொண்டு குடிப்பதற்கு எந்த பாத்திரத்தை வைத்திருக்கிறாரோ இந்த பாத்திரம்தான் சொர்க்கத்திலும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். மன் ஷரிப மின்ஹா லம் யல்ம ஆகரமா அலை, கடைசி வரைக்கும் அந்த தண்ணீரை குடிச்சாச்சுன்னு வைங்க, தாகமே அவருக்கு என்ன செய்யாது, ஏற்படாது, தாகமே ஏற்படாது.
மா அலைஹி யஷ்ஹபு ஃபீஹி மீசாபானி மினல் ஜன்னா. நபிகள் நாயகம் சொல்றாங்க, அதாவது அந்த தடாகத்திற்கு வரக்கூடிய அந்த தண்ணீர் இருக்கா இல்லையா, சோனத்திலிருந்து வரக்கூடிய இரண்டு வடிகுழாய்கள் வழியாக அந்த தடாகத்தில் வந்து என்ன செய்யும், விழும். அல்லாஹ் சுப்ஹானஹு சொர்க்கத்திலிருந்து என்ன செய்யிருப்பான், ஒரு வாய்க்கால போட்டு தண்ணி அந்த தடாகத்தில் போய் விழட்டும் அப்படின்னு சொல்லி வச்சிருப்பான். அப்ப தண்ணீர் தடாகத்துக்கு எங்கிருந்து வருது? சோனத்திலிருந்து தான். அப்ப சோனத்து நீர் தான் அது. சொர்க்கத்தில் உள்ள தண்ணீர் தான் அந்த ஹவுதுல் என்கிற அந்த தடாகத்திலும் இருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. அது இரண்டு வாய்க்கால்களில் வழியாக வந்து இந்த தடாகத்தில் என்ன செய்யும், விழும். மன் ஷரிப மின்ஹு லம் யல்ப, அந்த தண்ணீரை சாப்பிட்டால் ஒரு காலம் அவர் தாகிக்க மாட்டார். சொர்க்கத்திலையும் அதேதான். சொர்க்கத்திலும் என்ன, அங்கு எந்த வெயிலையும் பார்க்க மாட்டார்கள், எந்த குளிரையும் பார்க்க மாட்டார்கள். இப்ப மனிதன் அதுதான் வசதியா என்ன செய்யறான், ஏசின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறான். வெளி வெளியில நல்ல குளிர்ச்சி வைங்க, ஆனா ஏசிக்குள்ள இருந்தா நமக்கு தகுந்த மாதிரி இதமாக அந்த குளிரூட்டியின் மூலமாக அவன் சுகத்தை என்ன செய்கிறான், அடைந்து கொள்கிறான். வெளியில ரொம்ப அடிச்சு புடிச்சுக்கிட்டு இருந்து வைங்க குளிர், வீட்டுக்கு வந்தா ஏசிக்குள்ள என்ன, அதையும் அந்த குளிரையும் வந்து மட்டுப்படுத்தி தேவையான அளவுக்கு உஷத்தை, தேவையான அளவுக்கு வந்து அதாவது காற்றையும் இதமான காற்றையும் தருகிற அளவுக்கு குளிர்சாதன வசதி சில மனிதன் கண்டுபிடிக்கிறான். அல்லாஹ் சொர்க்கத்துல இது மாதிரி இதை விட பல மடங்கு ஏற்பாடு அங்கே செஞ்சு வச்சிருக்கான். அங்க என்ன இருக்காது, சூரியன் இருக்காது, குளிர் இருக்காது, எதுவுமே இருக்காது. அப்படி இதமாகவே இருந்து பொழுதை கழிப்பதற்கான எல்லா வாய்ப்பும் சொர்க்கத்தில் என்ன செய்யப்படும், தரப்படும், அங்கு இருக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். குர்ஆனில் பல இடங்களில் நமக்கு சொல்லி காட்டுகிறார். அப்ப அங்கு கிடைக்கின்ற தண்ணீரை குடித்தால் அவருக்கு தாகமே வராது. அவருக்கு என்ன ஜலதோஷம் குலதோஷங்கிற எந்த தோஷமும் அங்க வரவே வராது. எல்லா தோஷமும் இந்த உலகத்திலே என்ன முடிஞ்சு போயிடும், அங்க எந்த தோஷமும் இருக்காது என்று அல்லாஹ் நிறைய சொர்க்கத்தை பற்றி என்ன சொல்லி காட்டுறான். இந்த தண்ணீர், தடாகத்தில் உள்ள இந்த தண்ணீரை குடித்தால் அவருக்கு தாகம் வராது. அருதுஹு, நாம் அதனுடைய நீளத்தை, அந்த தடாகத்துடைய நீளத்தை நம்ம நேற்று சொன்னோம். ஒரு மாத பயண தொலைவு நீளம், ஒரு மாத பயணம் தொலைவு நீளம்னு சொன்னோம். அப்ப அதனுடைய அகலம், அதை நபி அவங்க சொன்னாங்க, ஆர்துஹு மிஸ்லு தூலிஹி, நீளம் எவ்வளவோ அவ்வளவு அதனுடைய அகலம் இருக்கும் என்று சொல்றாங்க. அப்போ அகலமும் ஒரு மாத பயண தொலைவு, நீளமும் ஒரு மாத பயண தொலைவு என்றால் அப்ப எவ்வளவு பெரிய அகலமான ஒரு தடாகம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய கற்பனைக்கு என்ன செய்றாங்க, விட்டுறாங்க. அந்த நீளத்தையும் அகலத்தையும் நபி அவர்கள் ஒரு ஒரு அளவுக்கு நமக்கு என்ன செய்றாங்க, புரிகிறதுக்காக வேண்டி சொல்லி காட்டுறாங்க. மாபைன் அம்மா இலா ஐலா, மாபைன் அம்மான் இலா ஐலா. அந்த ஓமன் ஓமன் என்கிற நாட்டுக்கும் ஐலா என்கிற அந்த நாட்டிற்கும், அது ஒரு சிட்டி, அந்த ஐலா என்கிற சிட்டிக்கும் இடையே எத்தனை தொலைவு இருக்கிறதோ அத்தனை தொலைவு உள்ளதுதான் இந்த தடாகத்தினுடைய நீளமும் அகலமும். அதை நீங்க கூகுள்ல போய் பார்த்தீங்கன்னு வைங்க, ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தெட்டு கிலோமீட்டர் போட்டிருக்காங்க. உம்மான்ல இருந்து ஐலாவுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தெட்டு கிலோமீட்டர் ரோடு வழியாக போகணும்னா முப்பத்தோரு மணி நேரம் என்ன செய்யணும், பயணிக்கணும். முப்பத்தோரு மணி நேரம் பயணித்தால் தான் உம்மால இருந்து ஐலாவுக்கு நீங்க போய் சேர முடியும். அப்ப இவ்வளவு நீளமும் அகலமும் கொண்டதுதான் இந்த தடாகம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய கற்பனைக்கு அதை என்ன செய்றாங்க, விட்டுறாங்க. அடுத்து சொல்றாங்க, மா உஹு அஷத்து பயாலம் மினல் லபன், அதனுடைய தண்ணீர் இருக்கிறதே பாலை விட மிக வெண்மையாக இருக்கும். வஹலா மினல் அசல், அதனுடைய சுவை இருக்கிறதே அது தேனை விட மிருது, அதாவது மதுரமாக இருக்கும், ரொம்ப சுவையாக இனிப்பாக இருக்கும். இருக்கிற பானத்திலே இயற்கையான பானம் எது? தேன் தான். தேன் தான் மனிதனுடைய நாவுக்கு ருசியா, மற்ற எல்லாமே செயற்கையான தேன் மட்டுமே இயற்கையாக உள்ள பானம். அதை விட ருசியானதாக அந்த தண்ணீர் இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி முடிக்கின்றார்கள். இது முஸ்லிமிலே இடம்பெற்றிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மறுமை நாளின் தன்மைகளில் ஒன்றாக தராசும் புதிய ஏடும் என்கிற அந்த செய்தியில் ஒன்றை இங்கு குறிப்பிடுகின்றார்கள். ஏற்கனவே தராசை பற்றி நாம குர்ஆன்ல வருவதை நாம சொன்னோம். ஒவ்வொரு மனிதனுடைய செயலும் நிறுக்கப்படுவதற்கான தராசு என்ன செய்யப்படும், நாளைக்கு நிறுத்தப்படும். நாம இதுவரைக்கும் காய்கறி நிறுக்கிறதுக்கு தான் தராசு தராசு நம்ம நினைச்சிருக்கிறோம், கேட்டிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். நம்முடைய பாட்ட முப்பாட்ட காலத்து இதை தாண்டி வேற எதுக்கும் தராசை பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனா இப்ப என்ன, ஒரு டப்பால இருக்கிற காற்றினுடைய எடை என்ன அப்படின்னு தெரிஞ்சு கொள்வதற்கே இப்ப என்ன அதுக்கு அதை அளவுகோலை ஸ்கேலை வைத்திருக்கிறார். அதனுடைய எடை இவ்வளவு, ஒரு வீட்டுக்குள்ள இருக்கிற காற்றினுடைய அடர்த்தி எவ்வளவு, அதனுடைய எடை எவ்வளவு அப்படின்னு சொல்லி இந்த மனிதன் என்ன செய்றான், அதற்கான அளவீடுகளை வைத்து இப்போ கண்டுபிடிக்கிறான். இந்த அளவுக்கு அறிவு மனிதனுக்கு இருக்கிறது என்று சொன்னால், மனிதன் கற்பனை செய்யக்கூடிய இந்த செயல்களை நிறுத்தப்படுவதற்கான தராசை அல்லாஹ் ஏற்படுத்த முடியுமா முடியாதா? நிச்சயமாக என்ன செய்யும், முடியும். அப்ப நாம செய்யக்கூடிய இந்த தொழுகை, நாம வைக்கக்கூடிய இந்த நோன்பு, நாம செய்யக்கூடிய தான தர்மங்கள், இதையெல்லாம் தராசுல போட்டு அல்லாஹ் எப்படி நிற்பான் என்று நாம் கற்பனை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் பொறுத்தவரை அதெல்லாம் என்ன மிக சாதாரணமான விஷயங்கள். தாராளமா அல்லாஹ் என்ன செய்வான், நிறுத்து காட்டுவான் என்பதை நாம கேட்டிருக்கிறோம். அது குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதை அப்துல்லா பின் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள். இன்னல்லாஹ சயுகல்லிசு ரஜுலன் மின் உம்மதி, அலா ருயூசில் ஹலாயிக் யௌமல் கியாமா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னுடைய சமுதாயத்தில் நாளை மறுமையிலே ஒரு மனிதரை பெயர் சொல்லி என்ன செய்வான், அழைப்பான். மொத்த மக்கள் திரண்டிருக்கிற நேரத்தில் ஒரு மனிதரை மட்டும் யோ இங்க வாயா அப்படி சொல்லி அல்லாஹ் என்ன செய்வான், ஒரு வரை என்ன செய்வான், அழைப்பான். ஃபயன்சுரு அலைஹி திஸ்அத்தன் வ திஸ்ஈன சிஜில்லா. அந்த ஒருவரை அழைத்து அவருக்கு முன்னால தொண்ணூத்தி ஒன்பது ஏடுகளை பரத்தி வைத்து விடுவான். இந்த பார் உன்னுடைய கணக்கு புத்தகம், நாள்வழி கணக்கு, லெட்ஜர் கணக்கு, அப்படி இப்படின்னு சொல்லி எல்லா கணக்கு புத்தகத்தையும் திறந்து வச்சிருவான். நீ பார்த்துக்க, இதுதான் நீ உலகத்தில் வாழ்ந்து உலகத்தை விட்டு பிரிந்தது வரை உள்ள அத்தனை கணக்குகளும் இதில் பதியப்பட்டிருக்கிறது. தொண்ணூத்தி ஒன்பது கணக்கு புத்தகம் அல்லாஹ் விரித்து வைத்து விடுவான். குல்லு சிஜில்லின் மிஸ்லு மத்தில் பசர். ஒவ்வொரு கணக்கு புத்தகமும் இவன் பார்வை எட்டிய தூரத்திற்கு என்ன செய்யும் இருக்கும். ஒரு பரந்த வெளியிலிருந்து ஒருவன் பார்க்கிறான்னு வைங்க, அந்த பார்வை எங்க போய் முட்டும் நமக்கே தெரியாது. தடுப்பு இருந்துச்சுன்னு வைங்க, கட்டடங்கள் மரங்கள் இருந்துச்சுன்னா அந்த தடுப்புல மரத்துல போய் நம்ம பார்வை முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் போகாது. பரந்த வழி பாலை வனந்து நிற்கிறேன்னு வைங்க, அல்ல ஒரு கடற்கரையில் நிற்கிறேன்னு வைங்க, கடலை பார்த்து நிற்கிறேன்னு வைங்க, நம்ம பார்வை எங்க போவோம்? அப்படியே அந்த வானத்தினுடைய அடியில போய் என்ன செய்யும், கடலுடைய அடியில போய் என்ன செய்யும், முடியும். அப்போ அவ்வளவு தூரத்திற்கு ஒரு ஏட்டினுடைய அளவு இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சொல்லி காட்டுறார். சும்மா எப்போல் அப்புறம் அல்லாஹ் கேட்பான் அந்த அடியாரிடத்துல, துன்கிரு மின் ஹாதா ஷைஆ, இந்த ஏட்டில் உன்னுடைய எல்லா செயல்பாடுகளும் பதியப்பட்டிருக்கிறது, இதில் எதையாவது ஒன்றை நீ மறுக்கப் போகிறாயா, ஏதாவது இல்லை அப்படின்னு எதுவும் சொல்ல போறியா அன்னு கேட்பான் அல்லாஹ். அதுல மக்க கதபத்தில் ஹாஃபிதூன், என்னுடைய எழுத்தர்கள், ஏன்னா ஒவ்வொருவனுக்கும் அல்லாஹ் மலக்கு இங்கே இங்கே ஒரு மலக்கு அல்லாஹ் நியமிச்சாலும் எல்லாத்தையும் பதிஞ்சுக்கிட்டு இருக்கான். அந்த எழுத்தர்கள் எதுவும் உனக்கு அநீதம் செய்து விட்டார் என்று நீ கருதுகின்றாயா, இல்ல கூட குறைச்சு எழுதிட்டாங்க அப்படின்னு சொல்ல வருகிறாயா என்று அல்லாஹ் கேட்பான். அப்போ அந்த மனிதன் சொல்லுவான், லா யாரோ, அப்படிலாம் இல்லை, கரெக்டாக தான் எழுதியிருக்காங்க, ஒண்ணுமே குறை சொல்லுகிற அளவுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த மனிதன் சொல்லுவான். பிறகு அல்லாஹ் கேட்பான், அஃபலக உதுர், வேற ஏதாவது சாக்கு போக்கு உன்ட்ட ஏதாவது சொல்லி தப்பிக்கிறதுக்கு வேற எது இருக்கா அப்படின்னு கேட்பான். ஏன் அவன் கணக்கு வழக்கு எல்லாமே அங்க இருக்கு. அப்படியே அல்லாஹ் என்ன செய்யறான், திறந்த புத்தகமாக வச்சுட்டான், இன்னுமே எதுவும் தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லை. இருந்தாலும் அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த அடியானத்துல கேட்கிறான், நீ ஏதாவது சொல்வதற்கு நினைக்கிறாயா? இந்த கடைசி நேரத்தை தண்டனை வழங்கும் போது குற்றவாளிகிட்ட கேட்பாங்களா இல்லையா, உன் விருப்பம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்களா இல்லையா? அல்லாஹ் இப்படி என்ன செய்யறான், கேட்கிறான், ஏதாவது காண காரியங்கள் இருக்கப்பா அப்படின்னு கேட்கும்போது எப்போது யாரும் லா யாரம், ஒண்ணுமே இல்லை, நான் ஒன்றும் சொல்வதற்கு இல்லை. ஏன் எல்லாத்தையும் முன்னாலே வச்சுட்டியே, நான் என்ன இதுல இருந்து என்ன சொல்ல, அந்த அளவுக்கு உன்னையோட பெரிய அறிவாளியானா இல்லையே, என்னுடைய அங்க அவயங்கள் அத்தனையுமே என்ன அசைவு அத்தனையுமே பதிஞ்சு வச்சிருக்கிறியே, இதுல இருந்து நான் என்ன சொல்லி தப்பிக்க முடியும், ஒண்ணுமே இல்லை என்று சொல்லிவிடுவான். ஃபயகூல், அல்லாஹ் சொல்லுவான், பலா, அப்படிலாம் இல்லை, இன்னலக இந்தனா ஹசனா, என்னிடத்தில் ஒரே ஒரு நன்மை இருக்கிறது, உன் கணக்குல அது ஏன்ட்ட இருக்கு, அந்த புத்தகத்துல கிடையாது, அதை நான் ஒழிச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவான். ஃபஇன்னஹு லா துல்ம அலைக்கல் யௌம், இன்றைக்கு உனக்கு அநீதம் செய்யப்படாது, உனக்கு அநியாயமே கிடையாது. ஏன்னா எந்த மனிதனுக்கும் அல்லாஹ் அநீதி இழைக்க மாட்டான் என்று அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டான். அப்ப அப்படி இருக்கும்போது உனக்கு தெரியாம ஒண்ணு நான் வச்சிருந்தேன்னு வையி, அதை உன்கிட்ட சொல்லாம விட்டேன்னு வையி, அப்ப நான் அநியாயக்காரன் ஆயிடுவேன். நீ என்னமோ புத்தகத்தில் இருக்கிற மட்டும்தான் நமக்குள்ளது, இதுல நாம என்னத்தை சொல்லி தப்பிக்கிறதுக்கு என்ன நினைக்கிறாய்? புத்தகத்தில் இல்லாத ஒன்று என்னிடத்தில் இருக்கிறது, புத்தகத்தில் இல்லாத ஒன்று என்னிடத்தில் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு ஃபதஹ்ருஜு பிதாகத்துன், அல்லாஹ் சொல்லுவான், அவனிடம் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு கடவுச்சீட்டு மாதிரி அல்ல ஒரு ஒரு சின்ன விசிட்டிங் கார்டு மாதிரி ஒன்று அல்லாஹ் என்ன செய்வான், வெளியே வர செய்வான். ஒரு சின்ன பிதாக்கா. பிதாக்கானா என்ன, இந்த இகாமா சீட்டு இருக்குமா இல்லையா, அல்ல நம்ம டிரைவிங் லைசன்ஸு, இப்போ ஓட்டர் ஐடி, ஆதார் ஐடி, இப்போ எல்லாமே என்ன சின்ன சின்ன கார்டில் வந்துருச்சு. இதுதான் பித்தாக்கா. அப்போ ஒரு சின்ன ஒரு பித்தாக்காவா அல்லாஹ் என்ன செய்வான், வெளியே கொண்டு வருவான். ஃபீஹா, அந்த பித்தாக்காவில், அந்த துண்டுச்சீட்டில் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று அதில் இருக்கு. இது மட்டும்தான் அதில் இருக்கும். அந்த சின்ன ஒரு அட்டையில இது இருக்கும்ல தாராளமா ரெண்டு வரி, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ், ரெண்டே வரி அந்த துண்டு சீட்டில் இருக்கும். ஃபயகூல், அல்லாஹ் சொல்லுவான், உதுர் வஸனக் ஃபயகூல் யா ரப்பி மா ஹாதிஹில் பிதாகா. இப்போ உன்னுடைய ஏழு தொண்ணூத்தி ஒன்பது இந்த பக்கம் இருக்கு, இந்த பக்கம் ஒரு சின்ன துண்டு சீட்டு இருக்கு, ரெண்டே நிரப்பமா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்வான், அந்த அடியானத்துல கேட்பான். அப்போ அந்த அடியான், என்னப்பா இது ஒரு காலம் மலை மலையா விரிச்சு வச்சிருக்க, இது போல துண்டு சீட்டை துருப்பு சீட்டை வச்சு இதையும் இதையும் நிரப்புமான்னு கேட்கிறிய அப்படின்னு சொல்லி அடியான் அல்லாஹ்விடத்துல என்ன செய்வான், இது வந்து என்ன நிறைய போகுது நம்ம சொல்லுவோமா இல்லையா, இது வந்து என்னுடைய கணக்கை தீர்த்துருமா நிறைஞ்சிருமா அப்படிங்கிற பாணியில அந்த அடியான் அல்லாஹ்விடத்தில் மாஹாதிஹில் பிதாகா மாஹாதிஹி சிஜில்லா, இந்த ஏடுகளுக்கு நடுவே இது என்ன வந்து தீரப்போகிறது என்று அந்த அடியான் கேட்கிற போது அப்போது அல்லாஹ் சொல்வான், இன்னக லா துظலம், இப்பவும் சொல்கிறேன், நீ அநியாயம் இழைக்கப்பட மாட்டாய், உனக்கு அநீதி இழைக்கப்படாது என்று சொல்லிவிட்டு கால ஃபதூலஉ சிஜில்லாத் ஃபீ கஃபத்தின், அல்லாஹ் இந்த ஏட்டை எல்லாம் சுருட்டி மொத்தமா ஒரு தட்டில், தராசுக்கு ரெண்டு தட்டு இருக்குமா இல்லையா, ஒரு தட்டில் அல்லாஹ் இந்த ஏட்டை ஃபுல்லா என்ன செய்வான், தூக்கி வச்சிருவான். பழைய பேப்பர், பழைய நோட்டு புக்கு, இப்போ எல்லாம் ஸ்கூல் எல்லாம் முடிஞ்சாச்சு. நம்ம ஃபுல்லாக இதை ஃபுல்லாக கட்டி மொத்தமாக மூட்டையை கட்டி பழைய பேப்பர் பழைய நோட்டு புக்கு வாங்குறவன்ட்டு என்ன செய்ய வேண்டியது, தூக்கி வைக்க வேண்டியது. இது மாதிரி அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த தொண்ணூற்றி ஒன்பது ஏட்டையும் சுருட்டி தராசு தட்டில் என்ன செய்வான், வச்சிருவான். வல் பிதாகத்து ஃபீ கஃபத்தின், அந்த துண்டு சீட்டு இருந்தா இல்லையா, துருப்பு சீட்டு, அதுல என்ன இருந்தது, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்கிற அந்த துண்டை சீட்டு இன்னொரு தட்டில் அல்லாஹ் என்ன செய்வான், வைப்பான். ஃபதாஷத்தி சிஜில்லாத், அந்த மூட்டை கணக்கில் வைக்கப்பட்டிருக்கிறது, ஏடுகள் வைக்கப்பட்டிருக்கிற அந்த தட்டு இருக்குது பாருங்க, அது மேல போயிடும். வசகுலத்தில் பிதாகா, அந்த துண்டு சீட்டு வைக்கப்பட்ட தட்டு இருக்குது பாருங்க, அது கீழே என்ன செய்யும், தாழ்ந்து விடும், அது கனத்திரும், இது என்ன செய்யும், எடை குறைந்து போகும். ஃபலா யஸ்குல் மஅஸ்மல்லாஹி ஷை, நபிகள் நாயகம் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய பெயருக்கு ஈடாக எதை தூக்கி வைத்தாலும் அதற்கு கனமே இருக்காது, அதற்கு எடையே இருக்காது. ஏன்? துண்டு சீட்டுல என்ன இருக்கு? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அது அவ்வளவு வலுவானது. என்னதான் மலை போல ஏடுகள், நீ செய்த நன்மைகள் எழுதப்பட்ட ஏடுகள் இருந்தாலும் இதுக்கு அது ஈடாகாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு அந்த துண்டு சீட்டை வச்சு இந்த அடியானை என்ன செய்வான், காப்பாற்றுவான். அப்ப இந்த அளவுக்கு மனிதனுடைய செயல்பாடுகள் நெருக்கப்பட்டு அதற்கான அவனுக்கான பரிசும் நன்மையும் அவனுக்கு என்ன செய்யும், வழங்கப்படும் என்பதை இந்த செய்தியின் வாயிலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். இது திருமதியில அமர்ந்த திருமதி இப்னு மாஜா போன்ற நூல்களில் இடம்பெற்றிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாளை தொடரும்.